இன்றைய தமிழகமே நமது தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்கிறார், என்ன பேசுகிறார் என்று அனைவரும் கூர்ந்து கவனிக்கிறார்கள். இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக, குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கே ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொள்கிறார்கள் நமது மரியாதைக்குரிய தலைவர் annamalai அவர்கள். நமது கரு நாகராஜன் அவர்கள் சுருக்கமாக பேச சொன்னார்கள். சரி, ஒரு 2-3 கருத்துக்களை மட்டும் சொல்றேன். இன்னைக்கு வெளிப்படையாகவே அவரு எடப்பாடி அவர்கள் திருப்பி கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. பரவாயில்ல, எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம். ஆனா அதிமுக ஒண்ணு மட்டும் மறக்க கூடாது. 5 வருஷம் அவர்களை டிடிவி தினகரன் உங்களுக்கு சட்டசபையில் எவ்வளவு பிரச்சனை கொடுத்தாருன்னு தெரியும் உங்களுக்கு. 4 வருஷம் இந்த கவர்மெண்ட் தாங்கி பிடித்த நம் மரியாதைக்குரிய இந்தியாவின் சிங்கம், உலக அரங்கில் நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் தலைவர் மோடி அவர்கள் தான். உங்க துரோக அரசியல்லாம் எங்கள்கிட்ட எடுபடாது. விரைவில் நீங்க தேவையில்லாம தலைவர் annamalaiயை இந்த ஒத்த ஓட்டுக்கெல்லாம் வச்சுட்டு நீங்க எப்படிப்பட்டவங்க எங்களுக்கு தெரியும். நீங்க ஜெயக்குமார் வாய்க்கு வந்தவரெல்லாம் பேசுறாரு அவரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு வார்த்தை பேசினது இல்லை. நானே அந்த அம்மாவை ஏற்று பேசியிருக்கேன் பல முறை. அந்த அம்மாவை கேள்வி கேட்டிருக்கேன். நான் மேயரா இருக்கும் போது என்னோட கருத்தை ஓப்பனா பேசியிருக்கேன். அப்பெல்லாம் இந்த ஜெயக்குமார்லாம் நான் தென்சென்னையில மாவட்ட செயலாளர் இருக்கும்போது வடசென்னையில மாவட்ட செயலாளர் இருந்தாரு, பொட்டி பாம்பு அடங்கி இருந்தாரு. சபாநாயகர் பதவி தூக்கணும் உடனே கதவை மூடிக்கிட்டு வீட்டுல பாத்ரூம்ல போய் அழுதவர் தான் இந்த ஜெயக்குமார். நீ எங்களை பார்த்து இஷ்டத்துக்கு பேசுற, உங்க சந்து முனையில பேசுறது, இந்த தெரு ஓரத்துல பேசுற கதையெல்லாம் எங்களுக்கு நிறைய தெரியும். நேற்று கூட யூடியூப்ல பார்த்து எடுத்து வச்சிருக்கோம். தேவையில்லாம எங்க கட்சியை பத்தி விமர்சனம் பண்றது இன்னைக்கு அகில இந்திய அளவிலே தமிழகத்தை வந்து உற்று நோக்கி இருக்கிறது. அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் தான் annamalai. RV Udhayakumar என்ன வேணாலும் பேசலாம், உனக்கு என்ன தெரியும் தலைவர் annamalai பத்தி பேசுறதுக்கு? நீங்க நாங்க கொடுக்கறத லேக்கியத்தை சாப்பிட்டீங்கன்னா நீங்க தவழ்ந்து போக தேவையில்ல, நேராக நிமிர்ந்து நடந்து போலாம். நீங்க சென்னை பாஷையில சொன்னா 1 2 3 சொல்லுவாங்க. பல 1 2 3 உங்களுக்கு வரக்கூடாதுன்னு பாக்குறோம். அந்த நல்ல எண்ணத்தோடு தான் நாங்க தலைவர் எங்களது மரியாதைக்குரிய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களும் நீங்க எங்க கூட பயணிக்கின்ற முறையில உங்களுக்கு மரியாதை கொடுத்து வச்சிருக்கோம். எங்களுக்கும் பேச தெரியும், எங்கள் bjp தொண்டர்களுக்கும் பதிலடி கொடுக்க தெரியும். எல்லாத்துக்கும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. வருகின்ற தேர்தலை நாங்க எல்லாத்துக்கும் பார்த்திருக்கோம். நம்ம திமுக வந்து எப்படி பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு தெரியும். காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து தலைவர் annamalai அவரோட பாத யாத்திரைக்கு பர்மிஷன் கொடுக்கல. நீங்க அதை பத்தி நாங்க கவலை இல்லை. மக்கள் மனதில் இடம் பெற்றாரு அவரு. இன்னைக்கு கூட கபாலி கோயிலுக்கு நாங்க போகும்போது தலைவர் வந்தாரு, இன்னைக்கு சாமி கும்பிடாங்க. நான் வெளியே நின்று இருந்தேன். போற வர வந்து பப்ளிக் எல்லாம் கேட்கறாங்க, யார் வர annamalai வராரா, அவரை வந்து நின்று ஒரு புகைப்படம் எடுக்கணும், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியிலும் வந்து கேள்வி கேட்கறது வந்து நியாயத்தை தட்டி கேட்க, அந்த ஊழல் ஆட்சியை வந்து தட்டி கேட்கிறோம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறவர் தான் நமது தலைவர் annamalai. அவர் தலைமையில் வந்து லட்சோப லட்ச நமது பாரதிய ஜனதா தொண்டர்கள் கட்சி வலுப்பெற்றிருக்கிறது. அதுக்கு உறுதுணையாக எங்களை போன்ற முக்கிய நிர்வாகிகளும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் இருப்பார்கள். திமுக எங்களுடைய எதிரி. ஆனா அதிமுக வந்து தேவை. ஆனா எடப்பாடி ரொம்ப ஜாக்கிரதை தான் பேசுறாரு. அவரு தலைவர் மோடியை பத்தியும் bjp பத்தியெல்லாம் அலையன்ஸ் இல்லைன்னு பேசுறாரு. இந்த தேர்தல் முடிஞ்சோன்னு தெரியும் உங்க துரோகத்தை வந்து சசிகலா கிட்ட எடுப்படும், தினகரன் எடுப்படும், ஓபிஎஸ் எடுப்படும். ஆனா உங்க துரோகத்தை வந்து annamalai அவர்கிட்ட எடுப்படவே படாது. இந்த annamalai சாதாரண ஆளுமலை, இது மலை. கட்டாயம் உங்களுக்கு ஆப்படிக்கிறதுக்கு தான் தலைவர் annamalai இந்த திராவிட கட்சிகளை வந்து tamilnaduல வந்து ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் தலைவர் annamalai வருகின்றார்கள். அவருக்கு லட்சோப லட்சம் பாரதிய ஜனதா தொண்டர்கள் அவர்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படாம ஒரு நல்ல முடிவை தலைவர் annamalai எடுக்கிறார்கள். அதற்கு லட்சோப லட்ச பாரதிய ஜனதா தொண்டர்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பளித்த நமது அனைத்து நல்லுறவுகளுக்கும் ஆனா சொல்றேன் வந்து எனக்கு ஒன்றும் புரியல. எங்க கட்சியில நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா வந்து சாதாரண ஒரு தொண்டனை பல்வேறு தொண்டர்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கீங்க. நமது அமர் பிரசாத் ரெட்டி என்ற ஒரு தொண்டர் இருக்கிறாரு. சாதாரண ஒரு இதுக்கு போயிட்டு அவரை போயிட்டு ஒரு கொடி கம்பத்துக்கு போயிட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டீங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சம்பந்தம் இல்லாம கேஸ், இந்த மாதிரி நிறைய ஒரு ஆற்றல் மிகு தொண்டர்கள்லாம் வந்து கை வச்சு உள்ள போடுறீங்க. நிறைய மாதிரி கேஸ் பார்த்து ட்ரை பண்றீங்க நீங்க. அதெல்லாம் எடுப்படாது. தலைவர் annamalaiக்கு லட்சோப லட்சம் தொண்டர்கள் உறுதுணையாக என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நமது அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த நமது மரியாதைக்குரிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய annamalai அவர்கள் நடத்தி முடித்து 200வது
பிரேக் ஆகுது.
தொகுதியாக இன்றைக்கு துறைமுகம் தொகுதிக்கு வருகை தர இருக்கிறார்கள். அகில பாரத தலைவர் இந்த நாட்டில் இமாலய வெற்றியை தமிழகத்திற்கு மட்டுமல்ல இன்னும் அனைத்து மாநிலங்களுக்கும் பெற்றுத்தரப்போகிற மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய தலைவர் நட்டாஜி அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். இணை பொறுப்பாளர் ஐயா சுதாகர் ரெட்டி அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். இங்கே அனைத்து தலைவர்களும் ஒரு சேர வந்து கொண்டிருக்கிற நிலையிலே உங்கள் அனைவரின் அன்பான ஆதரவோடு முதல் தொடக்கமாக மாநில செயலாளர் சென்னை மாநகர